First Page நேயர்களுக்கு வணக்கம். பாஜக அதிமுக மெகா கூட்டணி 2026 உறுதி. இதுதாங்க நடக்க போகுது, வேற ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதிமுக தனித்து நின்றாலோ இல்லை ஒரு சில கட்சிகளை கூட்டணி வைத்து நின்றாலோ கண்டிப்பாக தோல்விதான். ஏன்னா ஏற்கனவே பல தேர்தல்களை தோல்வியடைந்து பல சரிவுகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக, எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய அதிமுக இப்படியே போச்சுன்னா 2026 காணாமல் போகும் அப்படிங்கிறது தான் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. எச் ராஜா அவர்கள் சமீபத்தில் தமிழக கவர்னர் RN Ravi அவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். அதில் குறிப்பாக அதிமுகவை பாஜக கூட்டணியில் இணைப்பதற்குண்டான ஆலோசனையாக அது கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் உடனடியாக அமித்ஷா அவர்களையும் சந்தித்திருக்கிறாரு எச் ராஜா. ஏன் RN ரவியை சந்தித்து விட்டு உடனே ஏன் வந்து அமித்ஷாவை சந்திக்கணும் எச் ராஜா? அதில் தாங்க மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. இங்கே வந்து அதிமுகவுக்கு யாரெல்லாம் துணை போகிறார்கள், யாரெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கிறார்கள், ஒருங்கிணைக்கிறதுல யார் பிரச்சனை கொடுக்குறாங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்க சொல்லி RN ரவிக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. அதே நேரத்தில் அமித்ஷா வந்து எச் ராஜா சந்தித்த பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில் மெகா கூட்டணி அமைத்து 2026 தேர்தலை நம்ம சந்திக்க போகிறோம். இந்த அசைன்மெண்ட்டு எச் ராஜா கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்த கூட்டணி சரியாக அமைந்தால் கண்டிப்பாக மாபெரும் வெற்றி தமிழகத்தில் இருக்கும். திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா பாஜக அதிமுக கூட்டணி வைத்தால் அது சாத்தியமாகும். எடப்பாடி பழனிசாமி அவர் போகக்கூடிய பாதையில், தவறான பாதையில் மீண்டும் மீண்டும் அப்படியே சென்றார் அப்படின்னா அதிமுகவின் அழிவை யாராலும் தடுக்க முடியாதுங்க அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளே அச்ச உணர்வு ஏற்படுத்துகிற வகையில் பயப்படுற அளவில் இன்னைக்கு அதிமுக நிலை இருக்குது. முக்கிய நிர்வாகிகளான SP Velumani, Thangamani, CV Shanmugam உள்ளிட்டவர்கள் வேற ஒரு அணியை ஃபார்ம் பண்ணி வேற ஒரு ட்ராக்ல பாஜக கூட்டணியில் அதிமுகவை இணைப்பதற்குண்டான பல யோசனைகளை செய்கிறாங்க. அதற்கு பல கட்ட பேச்சுவார்த்தைகளும் எச் ராஜா மூலியமா அமித்ஷாவுக்கு தொடர்ந்து தகவல் போய்கிட்டே இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமி KP Munisamy பேச்சை கேட்டுக்கிட்டு அதிமுக அடுத்தடுத்த சரிவு நிலைக்கும் அழிவு பாதைக்கு கொண்டு போகிறது யாரை தடுத்து நிறுத்தணும்னா நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு இந்த 3 பேரும் SP Velumani, Thangamani, CV Shanmugam முனைப்பு காட்டி தீவிரப்படுத்தி இவர்களை இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாதுங்க, அதிமுக காணாமல் போயிட்டு தான் மீதி எங்கே இருக்குது ஏது இருக்குது தேடக்கூடிய அளவில் விட்டுடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இப்போ வேற ஒரு ட்ராக் எடுத்து பாஜக கூட்டணியில் இணைப்பதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பாஜக மெகா கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வித்திடுவார்கள், சாத்தியப்படுத்துவார்கள்ன்ற பேச்சு தான் தற்போது அதிக அளவில் பேசுகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வாசன் ஜி.கே. வாசன் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் அமைப்பது சம்பந்தமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மீண்டும் அதே வேலையை இப்போ ஜி.கே. வாசன் எடுத்திருக்கிறாரு. அதே எச் ராஜா சந்தித்த அமித்ஷாவை எச் ராஜா சந்தித்த அன்றே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜி.கே. வாசனும் அமித்ஷாவை அவர்களை சந்தித்திருக்கிறார். காரணம் என்னன்னா, அவருக்கு ஒரு அசைன்மெண்ட்டு, நீங்கள் வந்து மீண்டும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை நீங்கள் முதல்ல எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசாதீங்க, முதல்ல எஸ்பி வேலுமணி, தங்கமணி, சி.வி. சண்முகம் இவங்க கிட்ட போய் பேசுங்க, செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களை முக்கிய அடுத்த கட்ட தலைவர்கள்கிட்ட போய் பேசி அதிமுகவை எப்படி பாஜகக்குள்ளே சேர்க்கணும், யார் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறார்களோ அவர்களை தூக்கி எறிங்க, முதல்ல எடப்பாடி பழனிசாமியை மாற்றி கொண்டு வாங்க அப்படிங்கிற வேலையை வந்து இப்போ ஜி.கே. வாசன் மூலிமா அதிமுகவுக்கு தூது வர போகுது. இதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கையாக பாஜக கூட்டணியில் அதிமுக இணைவதற்குண்டான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளருங்கிற பதவியிலிருந்து நான் விலக மாட்டேன், போக மாட்டேங்கன்னு அடம்பிடித்திருக்கிறாரு. ஆனால் தொண்டர்களும் பொதுமக்களும் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறதா நம்மளால் பார்க்க முடிகிறது. அதிமுக தொடர்ந்து இந்த அழிவு பாதைக்கும் சரிவு நிலைக்கும் தோல்வி முகத்துக்கும் போகிறது வந்து எந்த தொண்டன் விரும்புவாங்க? இப்படி போயிட்டு இருக்கிற ஒரு சூழல் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மேற்கொண்டால் அதிமுகவில் பல அணிகள் பிரிந்து போவதை விட பாஜக கூட்டணியில் ஒன்றிணைவதே சாத்தியமாகும். அதுதான் வெற்றிக்கு நமக்கு வித்தா இருக்குன்றது அதிமுக தொண்டர்களும் மூத்த நிர்வாகிகளும் நினைக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக அதிமுக மெகா கூட்டணி அமையுமா அமையாதா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம்.